தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம், வான் விட்டு கீழ் வந்த மாமழையே, நலந்தந்து உயிர் காக்கும் நீர்வளமே, நன்றி கூறுவோம். நன்றி கூறி வாழ்த்திசைத்தே பொங்கல் பொங்குவோம். நன்றி கூறி வாழ்த்திசைத்தே பொங்கல் பொங்குவோம். பானையிலே நீர் விட்டு அனலிலே ஏற்றி வைத்து ஆரம்ப நிலை காணுவோம். பானையிலே நீர் விட்டு அனலிலே ஏற்றி வைத்து ஆரம்ப நிலை காணுவோம். இயற்கையே ஆதாரம் என பாடுவோம். நன்றி கூறி பொங்கல் பொங்குவோம். நன்றி கூறி பொங்கல் பொங்குவோம். நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம். உழைப்பாலே வியர்வை சிந்தி அரிசியாக்கி நமக்கு அளிக்கும் உழவர்க்கு நன்றி கூறுவோம். நன்றி கூறி வாழ்த்திசைத்தே பொங்கல் பொங்குவோம். கொதித்து வந்த நீரிலே அரிசியிட்டு பாலோடு சர்க்கரையும் கலந்து வைத்து உணவாக்குவோம். கொதித்து வந்த நீரிலே அரிசியிட்டு பாலோடு சர்க்கரையும் கலந்து வைத்து உணவாக்குவோம். உழவரையே நினைவு கூறுவோம். நன்றி கூறி பொங்கல் பொங்குவோம். நன்றி கூறி பொங்கல் பொங்குவோம். நன்றி கூறுவோம், நன்றி கூறுவோம். இறைவனுக்கு நன்றி கூறி வாழ்த்திசைத்தே பொங்கலையும் இறக்கி வைத்து பூமிக்கும் வணக்கம் வைத்து கதிரவன் காணும்படி நன்றி கூறுவோம். பொங்கலையும் இறக்கி வைத்து பூமிக்கும் வணக்கம் வைத்து கதிரவன் காணும்படி நன்றி கூறுவோம். நன்றி கூறி பூஜை செய்து ஞாயிறையே போற்றி செய்து வாழ்த்து பாடுவோம். நன்றி கூறி பூஜை செய்து ஞாயிறையே போற்றி செய்து வாழ்த்து பாடுவோம். சேர்ந்திருந்து கூடியுண்டு மகிழ்ந்து ஆடுவோம். அனைவருக்கும் கொடுத்துதவி நிறைவு காணுவோம். சேர்ந்திருந்து கூடி உண்டு மகிழ்ந்து ஆடுவோம். அனைவருக்கும் கொடுத்துதவி நிறைவு காணுவோம். வாழ்த்து கூறுவோம், பொங்கல் வாழ்த்து கூறுவோம். வாழ்த்து கூறுவோம், இனிய பொங்கல் வாழ்த்து கூறுவோம். வாழ்த்து கூறுவோம், பொங்கல் வாழ்த்து கூறுவோம். வாழ்த்து கூறுவோம், இனிய பொங்கல் வாழ்த்து கூறுவோம்.